வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. குறமகளைப் புணர்மணிமார்பா உபயமலர் பதமருள்வாயே. குறமகளைப் புணர்மணிமார்பா உபயமலர் பதம் அருள்வாயே. இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும் இசைத்தமிழ் நடத்தமிழ் என துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவிநாலும் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச்சக தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளைத்தனி மலர்கனை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேளை கருத்தினில் நினைத்தவர் நெருப்பெழ நுதற்படு கனற்கனில் எரித்தவர் கயிலாய பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புரு பெருமாளே. குறமகளைப் புணர்மணிமார்பா உபயமலர் பதமருள்வாயே. குறமகளைப் புணர்மணிமார்பா உபயமலர் பதம் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.